Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 28 சைஸ் பாடி மெஷர்மெண்ட்லேருந்து ஒரு 50 சைஸ் இருக்க பாடி மெஷர்மெண்ட் அளவுக்கு எப்படி வந்து ஒரு blouse கட்டிங் போடுறது, பஸ்ட் சைஸ் அதிகமாக இருந்தாலோ ஷோல்டரோட அகலம் வந்து செஸ்ட் ரவுண்டோட அதிகமாக இருந்தாலோ எப்படி வந்து கால்குலேட் பண்ணி நம்ம வந்து ஷோல்டர் சைஸ்லேருந்து ஆம்கோல் சைஸ்லேருந்து நம்மளுக்கு பஸ்டோட அளவுலேருந்து நம்ம எப்படி ப்ளவுஸோட கிராஸோட ஹைட் வரைக்கும் எப்படி வந்து கால்குலேட் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பிகினர்ஸாக இருக்கும் ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதில் வர பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம இந்த blouse cut பண்ணுறது lining blouse cut பண்ணுறோம். lining blouse cut பண்ணுறதுக்கு lining எடுத்திருக்கேன். lining எடுத்து வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஃபோல்டிங் சைடு வந்து நம்மளுக்கு நம்ம சைடு இருக்க மாதிரியும் ஓப்பன் சைடு வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரியும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எப்போவுமே நம்ம வந்து lining வாங்கிட்டு வரோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கிராஸ் வந்து இருக்கும். அதாவது கீழ்ப்பக்கம் மடித்து போடுவோம் பார்த்தீங்களா, அதில் ஸ்ட்ரைட் லைன் வராமல் கிராஸ் இருக்கும். அதை நம்ம வந்து ஸ்ட்ரைட் லைனாக எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம போட்டு எடுத்ததுக்கப்புறம் பேக் பார்ட்டில் வந்து ஃபோல்டிங் பண்ணி மடிச்சு அடிப்போம் பார்த்தீங்களா பின்பக்கத்தில். அதுக்காக தேவையான அளவு வந்து 1.5 இன்ச் வந்து போதுமான அளவாக இருக்கும். அந்த 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் பாடி மெஷர்மெண்ட்டில் ப்ளவுஸோட ஹைட் எனக்கு இவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு ஒரு மெஷர்மெண்ட் எடுத்திருப்பீங்க. பேசிக்காக 13 இன்ச் வந்து இருந்தாவே கரெக்டாக இருக்கும். 13ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுற அளவு வந்து கண்டிப்பாக ஃபுல்லாக வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். சப்போஸ் ரொம்ப குட்டையாக இருக்காங்கன்றப்ப வந்து 12 இன்ச் வச்சு நீங்கள் கரெக்ட் மேட்ச் பண்ணிக்கலாம். இது வந்து 13 இன்ச் நான் வச்சுருக்கேன். இவங்க ரொம்ப ஹைட்டாக இருக்க மாட்டாங்க, அதனால வந்து ஒரு 13 இன்ச் வச்சுருக்கேன். 13 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் பண்ணிவிட்டு மேலே ஷோல்டர் பிடிச்சி தப்போம் பார்த்தீங்களா, அதுக்காண்டி ஒரு 1/2 இன்ச் மெஷர்மெண்ட்டில் திருப்பி ஒரு லைன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதோட இப்போ நான் cut பண்ணுற பாடி மெஷர்மெண்ட் வந்து 32 சைஸ் ஓகேங்களா. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இப்போ சொல்கிற கால்குலேஷன் மெத்தட் வச்சு நீங்கள் எந்த சைஸ்க்கு இருந்தாலுமே நீங்கள் 32ன்னு கிடையாது, 33லேருந்து 34, 35 இந்த மாதிரி ஒரு ஒரு டபுளாக வரணும்னு கூட கிடையாது, சிங்கிளாக இருக்கிறது கூட நீங்கள் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி போட்டுடலாம் ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம வந்து ப்ளவுஸுக்கு வந்து ஷோல்டரும் கழுத்தோட அகலமும் கால்குலேட் பண்ண போகிறோம் ஓகேங்களா. இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா பேக் நெக்கோட ஹைட்டு ஓகேங்களா. பேக் நெக்கோட ஹைட் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஓகேங்களா. ஏன் அப்படின்னா வந்து பேக் நெக்கோட ஹைட்டை வச்சு மட்டும்தான் நீங்கள் வந்து ஷோல்டரை வந்து நீங்கள் கால்குலேட் பண்ண முடியும். இப்போ நம்ம ஃபுல் ஷோல்டர் எடுத்திருப்போம், பாடியில் வந்து ஃபுல் ஷோல்டர் எடுத்திருப்போம். ஃபுல் ஷோல்டர் வந்து எனக்கு இதில் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 14 இன்ச் ஓகேங்களா. அதில் பாதி வந்து 7 இன்ச் ஓகேங்களா. இப்போ 7 இன்ச் கரெக்டாக 7 இன்ச். பேக் நெக்கோட ஹைட்டு எனக்கு 8 இன்ச். அப்போ இந்த 8 இன்ச்சை வந்து நான் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். அந்த 8 இன்ச்சில் எத்தனை கால் இன்ச் வந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஸோ 8 இன்ச்சில் வந்து எத்தனை கால் இன்ச் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் நம்ம டிவைடட் பண்ணி பார்க்கும்போது வந்து உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். ஓகேங்களா? அப்போ எத்தனை கால் இன்ச் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா 8 கால் இன்ச் வந்திருக்கும். அது 8 வந்து நம்ம கால் இன்ச் கால் இன்ச்சாக வைக்கும் போது அது வந்து 2ஆக வந்து வரும். அப்போ நம்ம 7ல் 2 மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா மொத்தம் எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா வந்து 5 இன்ச் வரும். அந்த 5 இன்ச்சை தான் வந்து நீங்கள் ஷோல்டருக்கும் நம்ம இது வந்து ஷோல்டருக்கும் நீங்கள் ஷோல்டரை வந்து ஆம்கோல் பிடிச்சு தப்பீங்களா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கும் கழுத்து சுற்றளவுக்கும் எல்லாத்துக்குமே இந்த ஒரே அளவுல இருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பர்ஃபெக்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். ஓகேங்களா? அளவு வந்து ஷோல்டர் இறங்கவும் இறங்காது, கூட ஏறவும் ஏறாது. ஓகேங்களா? இப்போ நான் கழுத்தோட அகலம் எவ்வளோ வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 2.25 இன்ச் வச்சிருக்கேன். ஷோல்டரோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 இன்ச் வச்சிருக்கேன். மிச்சம் இருக்க அளவு வந்து 1/2 இன்ச்சு வந்து நான் வந்து ஆம்கோல் பிரித்து தைக்கிறதுக்காண்டி நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதை வந்து நான் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதில் வந்து எத்தனை கால் இன்ச்சு வருதோ அத்தனை கால் இன்ச் வந்து ஷோல்டரில் நீங்கள் மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கிற அளவு வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிரும். இப்போ அந்த நம்ம ஷோல்டரும் கழுத்தோட அகலமும் எடுத்து பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் ஆம்கோலோட ஹைட்டை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த ஓட சேர்த்து நான் வந்து 5 இன்ச், எனக்கு 5 இன்ச்சு தான் நான் வந்து ஷோல்டரும் கழுத்தோட அகலமும் சேர்த்தே எடுத்தேன். ஃபுல் ஷோல்டரோட அளவும் அந்த ஃபுல் ஷோல்டர் அளவு அப்படியே நான் வந்து ஆம்கோலுக்கும் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து பாக்ஸ் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நெக் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது கழுத்தோட அகலம் வந்து 2.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அது கீழ்ப்பக்கம் அந்த வளைவு எடுப்போம் பார்த்தீங்களா, கழுத்தோட வளைவு. அப்போ வந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறேன். அப்போ வந்து நம்ம கழுத்து வந்து ரவுண்ட் கழுத்து வந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். ஓகேங்களா? பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால ஒரு 1/4 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் ஃபுல்லாக பாக்ஸ் போட்டு எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம உடம்பு சுற்றளவுக்கு போயிடலாம். இப்போ நான் உங்களுக்கு ஷோல்டரு தெரிஞ்சிடும், நெக்கோட ஹைட்டு தெரிஞ்சிடும், ஆம்கோல் தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட், அதாவது செஸ்ட் ரவுண்ட் வந்து இதில் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 32. இவ்வளோ டீட்டெயிலாக ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பஸ் சைஸ் வந்து செஸ்ட் ரவுண்டோட பஸ் சைஸ் வந்து அதிகமாக இருக்குது. எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து செஸ்ட் ரவுண்ட் எடுத்துகிட்டு பஸ் ரவுண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெஸ்ட் ரவுண்ட் எடுப்போம். இப்போ நம்ம பஸ் ரவுண்ட் வந்து 2 இன்ச்சுக்கு மேலே பாடி மெஷர்மெண்ட்டோட 2 இன்ச்சுக்கு மேலே அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் 4 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. 32 அப்படின்னா வந்து எனக்கு பஸ் சைஸ் அதிகமாக இருக்கப்ப 4 இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் பஸ் சைஸை விட ஜஸ்ட் ரவுண்டோட வந்து 1 இன்ச்சு தான் அதிகமாக இருக்குது. இப்போ 32னா 33 தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் 2 இன்ச் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து 32னா 34 இன்ச்சு வரும். இப்போ நான் எடுத்திருக்க பாடி மெஷர்மெண்ட் வந்து 32 இன்ச்சு வந்து ஜஸ்ட் ரவுண்டு. ஆனால் பஸ் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா 34 இன்ச், 2 இன்ச் வந்து அதிகமாகுது. அப்போ அவங்களுக்கு அந்த பஸ் ரவுண்டோட லூஸ் நம்ம கொடுத்தாகணும். அதனால் வந்து நான் வந்து 4 இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ 36 36 டோட்டலாக வந்து 32ஓட ப்ளஸ் 4 சேர்த்திங்கன்னா 36. 36 வந்து 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 9 இன்ச் வந்து அந்த 9 இன்ச்சை நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன் ஜஸ்ட் ரவுண்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் வந்து உள்பக்கம் தையலுக்கு தேவையான துணியை விட்டுறேன். இப்போ இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த சீம் அலவன்ஸும் சேர்க்கவே தேவை கிடையாது. நீங்கள் இருக்கிறளவு அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு மட்டும் மார்க் பண்ணுவோம். என்னோட இடுப்போட அகலம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 26. அந்த 4ஆல் டிவைட் பண்ண வர ஆன்சரை நான் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா வந்து 1 இன்ச் வந்து தையலுக்கு, அதாவது டாட் பிடிக்கிறதுக்கு விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து உள்பக்கம் 1.5 இன்ச் வந்து தையலுக்காக சேர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுகள் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம், நிறைய பேத்துக்கு அந்த ஆம்கோல் சுருக்கம் எல்லாமே வரும். ஓகேங்களா? அந்த ஆம்கோல் சுருக்கம், ஸ்லீவ் சுருக்கம் அதெல்லாம் வரும். அதெல்லாம் இருக்காமல் இருக்கிறதுக்கு பர்ஃபெக்டான ரவுண்ட் வந்து எப்படி எடுக்கணும், ஆம்கோல் ரவுண்ட் எப்படி இருக்குன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆம்கோல் உயரம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் பாதியாக டிவைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மார்பு சுற்றளவில் ஒரு இன்ச் வந்து உள் தள்ளி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டரில் வருது பார்த்தீங்களா அந்த வளைவு, அந்த வளைவில் நீங்கள் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஷோல்டரோட அகலம், இப்போ நான் ஷோல்டரோட அகலம் வந்து 2.25 வச்சுருக்கேன். அந்த 2.25க்கு வந்து இந்த சென்டரில் வந்து நீங்கள் 1.5 இன்ச் இருந்தால் ஓகே. 1.5 இன்ச்லேருந்து 1.25 இன்ச் இருந்தால் உங்களுக்கு அதுவே கரெக்டாகவே இருக்கும். ஓகேங்களா? இப்போ எனக்கு அதை விட வந்து ஷோல்டர் அகலம் வந்து நான் அதிகமாக வச்சுருக்கேன், ஒரு 3 இன்ச் வச்சுருக்கேன் ஷோல்டரோட அகலம், அப்படி ஷோல்டருக்கு மட்டும் அங்கே 3 இன்ச் வச்சுருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எவ்வளோ வைக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 1.75லேருந்து ஒரு 2 இன்ச் இருந்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாகிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி மார்க் பண்ணுறப்ப உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஆம்கோல் ரவுண்டு. அந்த ஆம்கோல் ரவுண்டு ஆல்ரெடி நம்ம பாடி மெஷர்மெண்ட்லேயே எடுத்திருப்போம். அடிங்கி ஆம்கோல் சுற்றளவு நம்ம எடுத்திருப்போம். அந்த ஆம்கோல் சுற்றளவு வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கணும். அது நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்ச மார்க்கிங்கில் நீங்கள் பார்க்கக்கூடாது. ரெண்டாவதாக குட்டி குட்டி டாட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தான் நீங்கள் வச்சு கரெக்ட் மார்க் பண்ணி பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நம்ம வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற அளவில் தான் மேல் பக்கம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி போயிடும் உள் பக்கமாக, இந்த பக்கம் தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கரெக்டான வர ரெடி மெஷர்மெண்ட். ஓகேங்களா? அந்த இடத்துல தான் வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக நோட் பண்ணி பார்க்கணும். எனக்கு 7 இன்ச் வந்துச்சு. நான் அந்த 7 இன்ச் வந்து நான் கரெக்டாக எனக்கு ஃபினிஷ் ஆயிருச்சு. நான் அந்தளவுக்கு மார்க் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பார்ட்டோட டாட் எடுத்துக்கலாம். பேக் பார்ட்டோட டாட் மார்க் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட் வந்து 3ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. 3ஆல் டிவைட் பண்ணதுக்கப்புறம் வர ஆன்சர் வந்து ஷோல்டரோட ஹைட்லேருந்து நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக எந்த இடத்துல ஃபினிஷ் ஆகுதோ அந்த இடத்துல வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, நம்ம டாட் பிடிக்கிறதுக்கும் சேர்த்து எடுத்த சென்டர் பாயிண்ட் எடுத்துட்டு அதுலேருந்து நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ டாட்டு நம்மளுக்கு 1.5 இன்ச் வந்து தையலுக்காக விட்டோம், இங்கிட்ட ஆஃப் இன்ச் இங்கிட்ட ஆஃப் இன்ச் மொத்தமாக 1 இன்ச் வந்து சேர்த்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து லைன் எடுத்துக்கோங்க. பர்ஃபெக்டாக பேக் பார்ட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஏன் இந்த டாட் பார்ட் பேக் பார்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சுருக்கம்ன்றது கொஞ்சம் கூட இருக்காது. பேக் பார்ட்டில் கழுத்து வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். பேக் பார்ட் அதே மாதிரி ஃப்ரண்ட்டுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பேக் பார்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த அளவுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக ஃபிட்டிங் மேட்ச் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக நம்ம cut பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம எந்தெந்த இடத்துல நம்ம அளவுகள் வரணுமோ அந்தந்த இடத்துல குட்டி குட்டி ஆர்கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழ்ப்பக்கம் வந்து மடிச்சடிச்ச பகுதியில் தெரியணுன்றதுக்காண்டி ஒரு ஆர்கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பகுதியில் கழுத்து அகலத்தில் எல்லாத்துலேயுமே ஆர்கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து பேக் பார்ட் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபுல்லாக பேக் பார்ட் ஃபினிஷ் பண்ணியதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்லீவ் பகுதியை நம்ம அடுத்து cut பண்ண போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஸ்லீவ் பகுதிக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் தைக்கிறதுக்கு, ஸ்லீவ் cut பண்ணுறதுக்கு வந்து நான் டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அதை வந்து நான் நாலாக மடித்து போட்டுக்கிறேன் துணியை. இதுலேயுமே ராயேஜ் வந்து கீழே இருக்கும், ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட் லைன் வராது, ராயேஜ் பாயிண்ட் இருக்கும். அந்த ராயேஜ் பாயிண்ட் வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். எனக்கு ஸ்ட்ரெயிட் லைன் வரணுன்றதுக்காண்டி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா கீழே வந்து ஃபோல்டிங் பண்ணி மடித்து அடிக்கிறதுக்கு இது வந்து ஹெம்மிங் பண்ணுற அளவுக்கு இல்லை, மடித்து அப்படியே தான் அடிக்க போகிறேன். அதனால் ஒரு இன்ச்சிலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு இருந்தால் போதும். சப்போஸ் ஹெம்மிங் பண்ணுறீங்க நார்மல் blouse அப்படின்னா வந்து 1.5 இன்ச் கிட்ட நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ வந்து 1 இன்ச் கிட்ட மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட ஹைட்டு மார்க் பண்ணிவிட்டு மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு 1/2 இன்ச் நான் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கையோட சுற்றளவு, அதாவது அடிங்கை சுற்றளவு, சாரி கையோட சுற்றளவு இருக்குது பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஆம்கோல் வந்து இந்த கரெக்டாக அந்த அடிங்கை சுற்றளவுல வந்து ஃபினிஷ் ஆகும் பார்த்தீங்களா, ஹைட்டில் இருந்து அந்த பாயிண்ட் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் மெத்தட் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாடி மெஷர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, சேம் அளவுஸ் எதுவுமே சேர்க்காம பாடி மெஷர்மெண்ட் கரெக்டான மெஷர்மெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அது இது எனக்கு 32 இன்ச். அதை நீங்கள் வந்து 12ஆல் டிவைட் பண்ணிவிட்டு வர்ற ஆன்சரோட ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதோட ஹைட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லீவோட ஹைட்ல இருந்து அந்த அடிங்கை சுற்றளவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த ஆம்கோலோட ரவுண்ட், அந்த ஆம்கோல் ரவுண்டு எடுத்துருப்போம் பார்த்தீங்களா, பேக் பார்ட்டோட ஆம்கோல் ரவுண்டு நம்மளுக்கு அளவு தெரியும். அந்த ஆம்கோல் அளவை விட ஒரு 1/2 இன்ச்சு நீங்கள் கம்மி பண்ணிட்டு இந்த கார்னர்ல இருந்து கரெக்டாக எந்த இடத்துல வந்து அந்த கரெக்டாக மேட்ச் ஆகுதோ அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து 7.5 இன்ச்சு, அதோட 1/2 இன்ச் கம்மி பண்ணால் 7 இன்ச். அந்த 7 இன்ச்சை வந்து நான் கிராஸ் பண்ணி வச்சுக்கிறேன், ஓகேங்களா. அப்போ நீங்கள் யோசிக்கல எப்படி வந்து 7.5 இன்ச்சு தானே, எப்படி வந்து நீங்கள் கரெக்டாக வந்து எப்படி மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி டவுட் இருக்கலாம். இப்போ அதுக்கு நான் டீட்டெயில் சொல்கிறேன். இப்போ நம்ம அந்த 7 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த 7 இன்ச்சில் பாதி வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, 3.5 இன்ச்சு. அந்த 3.5 இன்ச் பாதியில் வந்து நீங்கள் அந்த சைடு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட ஹைட்டில் வந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு அந்த 3.5 இன்ச் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து கேர்வ்டாக கொண்டுட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த 1.5 இன்ச் மார்க் பண்ணது, நெக்ஸ்ட்டு சென்டரில் வந்து ஒரு 1/2 இன்ச் மேலே மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த கேர்வில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அந்த 3.5 இன்ச்சுக்கு சென்டர் கால்குலேட் பண்ண பார்த்தீங்களா, அந்த இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு திருப்பி கேர்வ்டாக ஒரு 1/4 இன்ச் வந்து இறக்கி நீங்கள் வந்து ஃபினிஷ் லைன் கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் இந்த இடத்த கணக்கு பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் 7.5 இன்ச் ஏன் அப்படின்னு சொல்லி, ஏன் எப்படி இந்த 7.5 இன்ச் வந்துச்சுன்னா நம்ம கேர்வ்டாக வரைஞ்சோம், நம்ம லைன் பண்ணும் போது ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சோம்.
இப்போ கேர்வ்டாக லைன் வரைஞ்சிருக்கோம். அப்போ நம்ம வந்து ஃபினிஷிங் லைன் வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிரும். ஃப்ரண்ட்டுக்கும் அதே மாதிரி தான், ரெண்டுத்துக்குமே 7.5 இன்ச்சுக்கு பாதி நம்ம வந்து டிவைட் பண்ணோம் பார்த்தீங்களா, 3.5 இன்ச்சு. அந்த 3.5ல வந்து கீழ் பக்கமும் ஒரு 1/2 இன்ச் வந்து நீங்கள் மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து கேர்வ்டாக கொண்டு வந்தீங்கன்னா முன் பக்கம் வந்து குடஞ்சி cut பண்ணிடலாம். அவ்வளோதான் ஸ்லீவோட கட்டிங். இப்போ பாருங்கள், ஃபினிஷிங்ல வந்து எனக்கு பக்காவாக இருக்குது. ஸ்லீவோட ஆம்கோல் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது. நிறைய பேத்துக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸ்லீவ் வந்து cut பண்ணும்போது ஒரு மாதிரி இருக்கும், ஸ்டிச் பண்ணும்போது ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராது, பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஃபினிஷ் ஆகிடும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து cut பண்ணி எடுத்துக்கலாம். மேல் பார்ட்ல வந்து ஃபுல்லாக நம்ம இந்த கேர்வ்டாக கொண்டு வந்து cut பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உள்பக்கம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் விடும் பார்த்தீங்களா, 1.5 இன்ச்சு ஸ்லீவ் வந்து உள்பக்கத்தில் வரும் பார்த்தீங்களா 1.5 இன்ச்சு, அந்த அளவு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்கான துணி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இருக்க எக்ஸஸ் ஆன கிளாத்தை மட்டும் நம்ம cut பண்ணி எடுத்துக்கலாம். இதோட எந்தெந்த இதை வந்து எந்தெந்த பாயிண்ட் வந்து டிவைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். கண்டிப்பாக இதில் டவுட் இருந்தால் கூட உங்களுக்கு அதில் வந்து தெளிவாக புரிஞ்சிடும், எந்தெந்த இடத்துல நம்ம எவ்வளோ மெஷரிங் பண்ணி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தியரியாக எழுதுறது கூட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா முன் பக்கமும் நம்ம குடஞ்சி cut பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்கான ஒரு குட்டி ஆர் cut பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து போயிடலாம். ஃப்ரண்ட் பார்ட் வந்து இது நேர் கட்டிங்கில் தான் போடுறேன், கிராஸ் கட்டிங்கில் போடலை. ஓகேங்களா? இப்போ கிராஸ் கட்டிங் போடணும்னா அது மெத்தட் நான் வந்து நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக செக்இன் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நேர் கட்டிங் போட்டுக்கலாம். நேர் கட்டிங் போடுறப்ப வந்து உள் தள்ளி கீழேருந்து ஒரு 1 இன்ச் வரைக்கும் உள் தள்ளி நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா ஹூக் பட்டி வி பட்டிக்கு வந்து தேவையான அளவு வந்து துணி அதில் வந்து எடுப்போம். அப்போதுக்கு நம்ம துணி தேவைப்படும். அதனால வந்து ஒரு 1/2 இன்ச் நான் உள் தள்ளி வந்து எக்ஸ்ட்ரா வெளியில் வந்து துணியை விட்டுட்டு அளவு பேக் பார்ட் cut பண்ணதை வந்து உள் தள்ளி போட்டுக்கிறேன். இப்போ அந்த ஸ்கேலை வச்சு ஃபுல்லாக பேக் பார்ட் ஃபுல்லாக வந்து அந்த துணியில் வந்து லைன் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எந்தெந்த இடத்துல மார்க்கிங் பண்ணணுமோ பேக் பார்ட்டோட நெக்கு, அந்த ஆம்கோல், ஃப்ரண்ட்டோட நெக்கு, ஃப்ரண்ட்டு நெக்கு எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக நம்ம பேக்கில் என்னென்ன மார்க்கிங் பண்ணியிருந்தோமோ எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேக் பார்ட்டை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சைடில் வந்து பேக் பார்ட்டில் வந்து கிராஸாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் நீங்கள் போடும்போது கொஞ்சம் நேர் பக்கமாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி பேக் பார்ட்டில் நம்ம தையலுக்கு துணி விட்டோம் பார்த்தீங்களா, அதை மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கால வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை விட ஒரு 1 இன்ச்சில் வந்து ஒரு 3/4 இன்ச் வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து blouse வந்து கரெக்டாயிரும். அதை விட கீழ் பக்கமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தனியாக வந்து மெஷரிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து டீட்டெயிலாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து நெக் வந்து ஃப்ரண்ட் வந்து ஆம்கோல் வந்து லைட்டாக குடஞ்சிருக்கும். ஒரு 1/2 இன்ச் வந்து எப்பவுமே குடையும் பார்த்தீங்களா, அந்த இதில் குடஞ்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டோட நெக் வந்து நான் ஒரு 6 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்கு சேர்க்காம நான் ஒரு 6 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் ஷேப்பில் போட்டுடலாம். இதுக்கு வந்து நீங்கள் மேல் வச்ச அளவே 2.25 இன்ச் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கழுத்து அளவு மேல் பக்கம், அதே அளவு வந்து நீங்கள் கீழ் பக்கமாக வச்சுட்டு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டு ஃப்ரண்ட்டும் ரவுண்ட் நெக் தான், நான் ஃப்ரண்ட் அப்படியே ரவுண்ட் நெக் வரைஞ்சிக்கிறேன்.
வரைஞ்சிட்டு இப்போ முக்கியமான விஷயம், ஃப்ரண்ட் பார்ட்டோட mid point height. Mid point height எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட் சீம் அலவன்ஸ் சேர்க்காம எடுத்துருப்போம் பார்த்தீங்கன்னா 32 இன்ச் வந்து 4ஆல் டிவைட் பண்ணி வர்ற ஆன்சரை அப்படியே மிட் பாயிண்ட்டாக நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். கிராஸோட ஃப்ரண்ட் பார்ட்டோட கிராஸ் எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா வந்து பாடி மெஷர்மெண்ட் இப்போ 32 இன்ச் இருக்குது, அதை 3ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா வர்ற ஆன்சரை வந்து நீங்கள் கிராஸோட ஹைட்டுக்கு வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து கீழ்ப்பக்கம் பெல்ட் ஜாயின் பண்ணுறதுக்கு ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கு ஆஃப் ஆஃப் இன்ச் நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ நம்ம மிட் பாயிண்ட்டும் தெரிஞ்சிச்சு, கிராஸோட ஹைட்டும் தெரிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக மார்க் பண்ணி முடிச்சு லைன் பண்ணியாச்சு. இப்போ பஸ் பாயிண்ட்டோட ஹைட்டு, நம்ம பஸ் பாயிண்ட்டோட டிஸ்டன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, டாட் பாயிண்ட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக சென்டர் டாட் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு அளவு இருக்குது. அந்த அளவு எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட் 32 இன்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 3ஆல் டிவைட் பண்ணிவிட்டு 3ஆல் டிவைட் பண்ண வர ஆன்சரை வச்சு திருப்பி 12ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா வர ஆன்சர் தான் உங்களுக்கு பஸ்ட் பாயிண்ட்டோட டிஸ்டன்ஸு. ஓகேங்களா? அதை நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு டாட் பாயிண்ட் வந்து எவ்வளோ ஹைட்டாக வேணும், ஷார்ப்பாக வேணுமா இல்லை கம்மியாக வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கன்வீனியன்ட் இருக்கும். ரொம்ப ஷார்ப்பாக வேணும்னா வந்து டிஸ்டன்ஸ் வந்து ஒரு 1.5 இன்ச் வச்சுக்கோங்க. ஷார்ப் கம்மியாக வேணும்னா 2 இன்ச் வந்து டிஸ்டன்ஸ் வச்சாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து டாட் பாயிண்ட் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டாட் வந்து உங்களுக்கு நான் வந்து 1.25 இன்ச் 1.25 இன்ச் வந்து டாட் பாயிண்ட் பிடிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் ஹூக் சைடும் ஹூக் சைடும் இடுப்பு சைடு வந்து ஒரு 1.5 இன்ச் 1.5 இன்ச் வந்து சைடில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து கீழே வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கேர்டாக கொண்டு வந்துடலாம். இப்போ ஃபுல்லாக லைன் பண்ணிவிட்டு மேலேருந்து கிராஸ் ஹைட் எடுத்தோம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் கீழே மட்டும் லைட்டாக கேர்டாக கொண்டு வந்திருக்கேன். இது வந்து உள்பக்கமாக மடிச்சடிச்சு போகிற பகுதி தான், அதனால எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே வராது. இப்போ ஃபுல்லாக வந்து ஃப்ரண்ட் பார்ட் ஃபுல்லாகவே நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து டாட் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து அந்த சைடில் இடுப்பு பக்கம் வந்து விட்டுட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து இது வந்து பஸ் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்க அளவு. ஓகேங்களா? இப்போ பஸ் சைஸ் நார்மலாக இருந்த மாதிரி இந்த மாதிரி அளவு எடுக்க தேவை கிடையாது. பஸ் சைஸ் வந்து அளவு பெருசாக இருக்கிறப்ப வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த 1.25 இன்ச் வந்து இப்போ டாட் பாயிண்ட்டுக்கு விட்டோம் பார்த்தீங்களா, சாரி 1.5 இன்ச்சுன்னு சொல்லிட்டு 1.25 இன்ச் வந்து டாட்டுக்கு விட்டோம் பார்த்தீங்களா, அந்த 1.25 வந்து அந்த சைடில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் வந்து மேலேருந்து மார்பு சுற்றுல வந்து கிராஸ் எடுத்து கொண்டுட்டு போயிடணும். இப்போ ஓவராலாக வந்து blouse வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனிமேட்டு வந்து ஹூக் பட்டி டாட்டும் ஆம்கோல் டாட்டும் மட்டும் ஃபினிஷ் பண்ணால் போதும். இப்போ ஹூக் பட்டி டாட்டுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அது பெல்ட்டு கிளாத் விட்டுட்டு ரெண்டையுமே சென்டராக நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு டாட் வந்து மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, சென்டர் டாட்டு, அந்த சென்டர் டாட்லேருந்து உங்களுக்கு டிஸ்டன்ஸ் ஆல்ரெடி சொன்னேன், எவ்வளோ உனக்கு நம்மளுக்கு ஷார்ப்பாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிஸ்டன்ஸ் வைக்கணும். இதுக்கு ஷார்ப்பு கம்மி தான் வேணும், அதனால் வந்து நான் 2 இன்ச் டிஸ்டன்ஸ் வச்சுருக்கிறேன். அந்த இடத்துல வந்து கரெக்டாக எந்த இடத்துல 2 இன்ச்சு வருதோ அந்த 2 இன்ச்சு வந்து நீங்கள் அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எவ்வளோ பிடிச்சி தப்பீங்க, டாட்டுக்கு வந்து எவ்வளோ பிடிச்சி தப்பீங்களோ அந்த அளவு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்போதுமே வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து பிடிச்சி தப்பேன், எனக்கு அந்த 1/2 இன்ச் இருந்தால் போதும், அதனால் 1/2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த சென்டர்லேருந்து, அதாவது டாட் பாயிண்டோட சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து 2 இன்ச் அந்த நம்ம மிட் பாயிண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு 2 இன்ச் எந்த கரெக்டாக மேட்ச் ஆகுதா, சென்டர் டாட்லேருந்தும் ஆம்கோல் டாட்லேருந்தும் 2 2 இன்ச்சு கரெக்டாக எந்த இடத்துல ஃபினிஷ் ஆகுதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் ஆம்கோல் டாட் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பர்ஃபெக்டான ஃபினிஷிங் இருக்கும், பர்ஃபெக்டான டாட்டும் இருக்கும். இந்த blouse வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நான் அதோட ஃபைனல் அவுட்புட் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதோட கட்டிங் வந்து எப்படி இருந்திருக்கு, ஸ்டிச்சிங் வந்து பண்ண வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல. நாங்கள் வந்து கட்டிங் எப்படி பண்ணியிருக்கேன், ஃபிட்டிங் வந்து பர்ஃபெக்டாக எப்படி வந்து blouse வந்திருக்கு, அவுட்புட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டும் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயாச்சு. நம்ம ஃபுல்லாக cut பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஹூக் பட்டி வி பட்டிக்கு வந்து லைட்டாக நான் வந்து 3/4 இன்ச்சு கிட்ட விட்டுட்டு தான் நான் cut பண்ணியிருக்கேன். அது வந்து லாஸ்ட் டைமில் வந்து நம்ம ஒரு 1/2 இன்ச் நம்ம எவ்வளோ பிடிச்சி தப்போமோ அந்த அளவுக்கு மட்டும் cut பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபுல்லாக cut பண்ணி எடுத்துக்கிறேன். ஆம்கோல் லைட்டாக குடஞ்ச பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு குடஞ்சிட்டு ஃபுல்லாக நம்ம cut பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணோமோ அதே அளவு வந்து ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்துக்கு ஃப்ரண்ட்டோட கழுத்துக்கு வந்து 1/2 இன்ச் வந்து விட்டுட்டு மடிச்சடிச்சு திருப்புவோம் பார்த்தீங்களா, அதுக்காண்டி 1/2 இன்ச் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க லைனை வந்து நம்ம cut பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எந்தெந்த இடத்துல டாட் பாயிண்ட் மார்க் பண்ணுமோ அந்தந்த இடத்துல குட்டி குட்டி ஆர்கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆர்கட் பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட் சைடும் தெரியும். ஓகேங்களா? நம்மளுக்கு கட்டிங் வீல் இருக்கும். நம்ம கட்டிங் வீல் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஆர்கட் பண்ணிக்கிறப்போ உங்களுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக தெரியும். ஓகேங்களா? நம்ம ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயாச்சு. இப்போ பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக ஃபிட்டிங் வருது. நான் சொன்ன மாதிரி ஹைட்டில் பேக் பார்ட்டோட ஹைட்டோட ஒரு 3/4 இன்ச்லேருந்து 1 இன்ச் வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சப்போஸ் நம்ம இப்படி சொல்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து ஹைட் வந்து கம்மியாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு அதிகமாக இருக்கும், கிராஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் நார்மலாக விட்டுறலாம், அதுக்கு ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி இருக்கப்ப கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து பெல்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பெல்ட் மார்க் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி டாட் பாயிண்ட்டை அழுத்தி பிடிச்சிட்டு நீங்கள் ஃபோல்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம கிராஸோட ஹைட், அதாவது ஹூக் பட்டி வி பட்டி சைடு வந்து எவ்வளோ வருமோ அந்த அளவே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல்ட் சைடும் வந்து, அதாவது சாரி இடுப்பு சைடுமே வந்து கரெக்டாக அந்த பிடிப்பு பார்த்தீங்களா, தையல் பிடிப்புங்களா, அந்த இடத்துலையுமே ஒன் டைம் அளந்துட்டு நெக்ஸ்ட் வந்து இடுப்பு சைடு ஃபுல் லென்த்லேயுமே ஒரு சைடு அளந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டருமே ஒன் டைம் நீங்கள் அளந்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக அளந்து முடிச்சாச்சு. அளந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ அளவு வந்திருக்கோ அதை வந்து நான் பெல்ட்டாக இப்போ cut பண்ணிக்கிறேன். இது வந்து தையலுக்கு சேர்க்காம அளந்திருக்கும். இனிமேட்டு தான் நம்ம ஸ்டிச்சிங் மார்க்கும் நம்ம பண்ணுவோம். இப்போ துணி அதிகமாக இருக்கனால டபுளாக lining கிளாத்தை போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் கீழே வந்து உள்பக்கமாக மடிச்சு அடிக்கிறதுக்கான ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் லைன் பண்ணிக்கிறேன். பண்ணதுக்கப்புறம் இன்னைக்கு இடுப்பு சைடும் வந்து ஹோப்படி சைடு எவ்வளோ வந்துச்சோ அந்த அளவு வந்து நான் அப்படியே வச்சுக்கிறேன், மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடு வந்து 3 இன்ச் வந்துச்சு, இந்த சைடு 2.75 இருந்தது, அதெல்லாம் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பஸ் பாயிண்டோட சென்டர் எடுத்தோம் பார்த்தீங்களா, டிஸ்டன்ஸு, அந்த டிஸ்டன்ஸ் மார்க் பண்ணிவிட்டு அந்த டிஸ்டன்ஸ் எடுத்து நம்ம வந்து பெல்ட்டில் வந்து அப்ளை பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான அந்த பெல்ட்டோட கோடு லைன் வந்து கரெக்டாக நம்மளுக்கு தெரியும். எந்த இடத்துல வந்து டாட் பாயிண்ட் வருதோ அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு கம்மியாக துணி வைக்கிறது கரெக்டாக இருக்கும். அதோட டிஸ்டன்ஸ் மார்க் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு சைடை விட அளவோட ஒரு 1/2 இன்ச் வந்து கம்மி பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நான் இங்கிட்ட வந்து 3 இன்ச்சு 3.25 இன்ச்சு வச்சுருக்கேன்னா இங்கே ஒரு 2.75 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த மாதிரி 2.5 இன்ச்சுன்ற மாதிரி வச்சுக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நான் ஃபுல் மார்க் பண்ணிவிட்டு போர்ட் ஷேப்பில் எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து தையலுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் தேவைப்படும் பார்த்தீங்களா, அதை வந்து நான் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நான் இப்போ ஃபுல்லாக cut பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு ஃப்ரண்ட் சைடு எது பெல்ட்டில் எதுக்கு ஃப்ரண்ட் சைடு வந்து ஹுக் பட்டி சைடு we பட்டி சைடு எது வரணுமோ அதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இன்னொன்று வந்து ஹைட்டு நம்மளுக்கு வந்து பெல்ட்டுக்கு ஜாயின் பண்ணுற ஹைட்டு வந்து ஆர் cut பண்ணிக்கிறேன். உள் பக்கம் மடிச்சு அடிப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆர் cut பண்ணிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு நம்ம பெல்ட்டு ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் மார்க் பண்ணி cut பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு எந்தெந்த கால்குலேஷன் போடணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் டீட்டெயிலாக வந்து ரைட்டிங்கில் தியரி மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட் ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.